இப்போ இங்கே இருக்கிற நீங்களும் நானும் எல்லாருமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக இந்த பூமியை விட்டு கடந்து போவோம். கடந்து போகும்போது உங்களுக்கும் எனக்கும் தேவன் அப்படி ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணி இருப்பாரா? அப்படி ஒரு நிச்சயம் நமக்கு இருக்குமா? நான் நிச்சயமாக ஒரு ஸ்தலத்துக்குள்ளே நான் பிரவேசிப்பேன் என்கிற நிச்சயத்தோடு இந்த பூமியை விட்டு நாம் கடந்து போவோமா? அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நீங்கள் இந்த மாதிரி இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள். வேற எதுக்காகவும் நீங்கள் இங்கே வரவில்லை. நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த சபை என்பது, நான் சொல்லுகிறது பொதுவாக திருச்சபை என்பது ஏதோ ஒரு கல்லறைக்கு இடம் கொடுக்கக்கூடியதான ஒரு ஆத்தரைஸ்டு பிளேஸாகவோ அல்லது கல்யாணம் பண்ணி வைக்கிற ஒரு இடமாகவோ கிடையாது. அதுக்காக இது உருவாக்கப்படவில்லை. நாம காலத்தில் அப்படி ஆக்கிக்கிட்டோம். சர்ச் இல்லாட்டி எப்படி கல்யாணம் பண்ணுவோம், சர்ச் இல்லாட்டி கல்லறைக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி. நான் எப்பவும் சொல்லுவேன், கல்லறைக்காக மட்டுமே நீங்கள் சபைக்கு வருகிறீர்கள் என்று சொன்னால் உங்களைப் போல பரிதவிக்கப்பட்டவர்கள் வேற ஒருவரும் இருக்க முடியாது. ஏன்னா பவுல் தெளிவாக எழுதுறாரு, இம்மைக்காக மாத்திரம் நாம் தேவனை தேடுவோமானால் நம்மை போல பரிதவிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் இருக்க முடியாதுன்னு இருக்கு. நாம் இந்த பூமியை விட்டு கடந்த பிறகு பெட்டியில் வச்சிருக்கும் போது நம்மளை அடக்கம் பண்ணுற ஒரு கல்லறை கிடைக்கலன்னா நாம் ஒன்றும் ஏந்திரிச்சு கேட்க போகிறது கிடையாது. என்னப்பா இன்னும் என்னை கல்லறையில் வைக்காமல் இருக்கீங்க, இடம் பார்த்துட்டீங்களான்லாம் கேட்க போகிறதில்ல. நம்ம அதுக்கு ஏன் இப்போ கவலைப்படணும்? நிறைய பேருக்கு அதான் கவலை. அதுலேயும் ஒரு தாயார் எங்கிட்ட சொன்னாங்க, எப்படியாவது ஒரு பாஸ்டர் பேரை சொல்லி அவரை வந்து அடக்காராதனை பண்ண சொல்லுப்பா அப்படின்னாங்க. நான் கேட்டேன், நீங்கள் போன பிறகு வேறு யாராவது வந்தால் ஏந்திரிச்சு உட்காந்துருவீங்களான்னு கேட்டேன். ஏன் நான் அவரை தானே சொன்னேன், இவர் ஏன் வந்தார் அப்படின்னு கேட்க போகிறீங்க? இன்றைக்கி நிறைய பேருக்கு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி தான், நான் செத்தா கூட என்னுடைய முகத்தில் நீ முழிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. நீங்கள் செத்த பிறகு முகத்தில் முழிக்கிறதுன்றதே பெரிய விஷயம். ஒருத்தன் தேடி வரானே அதுவே எவ்வளோ பெரிய விஷயம். அவன் வந்துட்டா நீங்கள் என்ன எந்திரிச்சு உட்காந்து கேட்க போகிறீங்களா, ஏன்பா வந்த நீ, நான் தான் உன்னை வரக்கூடாது சொன்னேன். இந்த மாதிரி காரியங்கள் செத்த பிறகு நடக்கிற காரியத்தை பற்றி நம்ம ஏன் இப்பயே கவலைப்படுவானே? அப்போ நமக்கு அதற்கு பிறகு ஒரு நகரம் இருக்குது, அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். அந்த நகரத்துக்கு போகிறதுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் சபை, அதுக்கு ஆயத்தம் பண்ணுறதுக்கு தான் இந்த இடம். மற்றபடி இது வேற எதுக்காகவுமே கிடையாது. பவுல் சொல்றார், தேமாவை பார்த்து சொல்றார், தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு போய்விட்டான். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. கர்த்தர் கொடுத்த ஸ்பிரிச்சுவல் அழைப்பு அல்லது ஒரு ஆவிக்குரிய பிரயாணம் அல்லது பரலோகத்தை பற்றின சிந்தனை எதுவுமே கிடையாது.
கிறிஸ்தவம் என்பது ஒரு மாற்று மதம், அவ்வளோதான். மற்ற மதங்களை மாதிரி இதுவும் ஒரு மதம். அவங்க வியூவில் அவங்கெல்லாம் அந்த மதத்தில் சாவுறாங்க, நான் இந்த மதத்தில் சாவ போகிறேன். அவங்க சொர்க்கத்துக்கு போகிறேங்கிறாங்க, நான் பரலோகத்துக்கு போக போகிறேன். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி என்ன மாற்றம்? இந்த ஒரு மார்க்கத்தில் மட்டும்தான் தேவன் பூமியை விட்டு பரலோகத்துக்கு போகிறதுக்கான வழியை வைத்திருக்கிறார். அவர் ஒருவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அப்போ அந்த பிரயாணத்தில் நீங்கள் போகணும்னா இந்த ஆரான் என்கிற பூமி உங்களை இழுக்கத்தான் செய்யும். இது ஆசீர்வாதமாக தான் தோணும். ஆனால் இது நிரந்தரம் இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லாவும் தெரியும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி எத்தனை பேரை பார்த்துருக்குறோம், நம்ம கண்ணுக்கு முன்னாடி எத்தனை பேரை பார்த்துருக்குறோம். எல்லாரும் இந்த பூமியை விட்டு போகிறாங்க. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் போகிறாங்க. ஆனால் அவங்க போகும்போது எப்படி போகிறாங்கன்றதையும் நீங்கள் பார்க்குறீங்க. பெட்டியில் வச்சு அனுப்பும்போது ஒரு மோதிரத்தை கூட விட்டு விட மாட்டேங்கிறான், அதை கூட எடுத்துடுறாங்க. காஸ்ட்லியான பட்டு புடவை கூட போட மாட்டேங்கிறான். என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, கல்ற தோட்டத்தில் அந்த புதைக்கிறவர் எடுத்துருவார், அதனால் இங்கேயே இவனே சொல்லிடுறாங்க, அம்மாவுக்கு ரொம்ப சிம்பிளான புடவை தான் பிடிக்கும், அதையே போடுங்க. பெட்டிக்குள்ளே என்னென்னலாம் வைக்கிறாங்க, அம்மா யூஸ் பண்ண பாலைவன நீரோடைகள் வச்சுருங்க, அம்மா டெய்லி படிக்கிறதான புக்கு இருக்குது அதை வச்சுருங்க. ஏன்னா அதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க பாருங்க. நல்லா தெரியும் நம்ம கூட எதுவுமே வராதுன்னு சொல்லி. ஆனால் அதுக்காக எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுடைய அது கூட பரவாயில்ல, நம்முடைய ஸ்பிரிச்சுவல் விஷன், தேவனை பற்றினதான ஒரு எண்ணம் துளி கூட கிடையாது. நம்முடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் என்பது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆராதனைக்கு வர்றதோட சரி, இதோட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கும் தேவனுக்குமான தொடர்பு. நடுவில் எந்த தொடர்பும் கிடையாது. என்ன நமக்கு முந்தியெல்லாம் நம்மளை பார்த்து மற்றவங்க ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க, சிஎஸ்ஐக்காரங்களை பாருங்க, வீட்டில் டெய்லி ஜெபம் நடக்குது, ஃபேமிலி ப்ரேயர்னு ஒன்று இருக்கும். அதுக்கு பிறகு வெளியே போகும்போது ஒரு சின்ன ஜெபம் பண்ணி நெத்தியில் சிலுவை போட்டுட்டு தான் அனுப்புவாங்க பெரியவங்க. எங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்குது. நான்லாம் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் இருந்த பெரியவங்க வந்து ஒரு ஜெபம் பண்ணி ஒரு சிலுவை போட்டு தான் அனுப்புவாங்க. இப்போ அந்த ஜெபம் இருக்கா? வீட்டில் ஒரு குடும்ப ஜெபம்னு ஒன்று இருக்கா? முந்தியெல்லாம் நம்ம வீட்டில் வந்து இந்த தாத்தா பாட்டின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த தாத்தா பாட்டி படுக்க போகும்போது பெட் டைம் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லி இந்த பேர பிள்ளைகளுக்கு ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து விதை மாதிரி பின்னாட்களில் முளைக்கும். இப்போ நம்ம வந்த உடனே தாத்தா பாட்டியை அனுப்பி விட்டுறோம்.
ஒரு வீட்லேயுமே தாத்தா பாட்டி இல்லை. கேட்டால் சொல்கிறது அவங்க நிம்மதியாக இருக்கணும்னு வேற எங்கேயோ இருக்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டில் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ்க்கான எந்த ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் we are all Christians. ஞாயிற்றுக்கிழமை பார்க்கணுமே, இயேசுநாதரே ஏமாந்துருவார். என்ன ஸ்பிரிச்சுவல் கிளம்புறது காலையில்? சனிக்கிழமையே சொல்லிடுவாங்க, நாளைக்கு சர்ச் இருக்கு, காலையில் கிளம்பணும், புடவை ப்ளவுஸ் எல்லாம் முந்தின நாள் பெட்டில் எடுத்து வச்சுட்டு படுக்கிறதெல்லாம் இருக்கு. எவ்வளோ பயங்கர, அவ்வளோ ஆயத்தம். என்னன்னா தேவன் மேலே அவ்வளோ பாசமாமா. நான் அதான் சொல்லுவேன், புது புடவை எடுத்த உடனே ஃபஸ்ட்டு பாருங்க சர்ச்சுக்கு தான் போட்டுட்டு வருவாங்க. எந்த சகோதரர்களும் புது சட்டை எடுத்தால் சர்ச்சுக்கு போடவே மாட்டாங்க, அவங்க போட்டு ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஆனால் சகோதரிமார்கள் புது புடவை எடுத்த உடனே எங்கே தான் வரும்? ஃபஸ்ட்டு சர்ச்சுக்கு தான் கட்டுவாங்க. ஏன்னா லேவியராகமத்தில் அப்படி சொல்லியிருக்கு, புது புடவை எடுத்தவுடன் கட்டி கொண்டு வந்து 1000 இடத்துல காட்ட கடவன், அவர் இளங்காலை ரத்தத்தை தெளித்து அதை ஆசீர்வதித்து அனுப்புவார். அப்படி இருக்கா? புது புடவை எடுத்த உடனே அந்த வாரம் எடுக்கும் போதே மைண்டில் ஆகிடும், ஞாயிற்றுக்கிழமை இதைத்தான் கட்டணும். ஏன் வந்து உக்காந்து வெளியே போகிறதுக்குள்ளே யாராவது கேட்கணும், இதை எங்கே எடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த வார்த்தையை கேட்பதற்காகவே கட்டப்படுகிறது சபை. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. வேற என்ன விதத்தில் ஸ்பிரிச்சுவல்ல நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம் சொல்லுங்க?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.